Pmk தலைவர் அன்புமணி சென்னையில் இரண்டாவது நாளாக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கிட நாம் கேட்கலாம். சங்கரன், வணக்கம். தொடர்ந்து பாமகவில் இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? இன்றைய இந்த ஆலோசனை தொடர்பான தகவல்களும் என்ன?
வணக்கம். பாமக நிறுவனர் திரு ராமதாஸ் நேற்று வியாழக்கிழமை அன்று தைலாபுரத்தில் கொடுத்த ஒரு பேட்டி கட்சிக்குள் மிகுந்த ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர் சரமாரியாக கொடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மாநிலம் முழுவதும் கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை கூட்டத்தை சென்னையில் துவக்கினார். முதல் நாளான நேற்று சென்னை சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மண்டபத்தில் மொத்தம் 11 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளோடு அவர் ஆலோசனையை நடத்தினார். காலையில் சென்னை,
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
Kanchipuram, Tiruvallur, Chengalpattu, Ranipet, Vellore ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளோடும் நேற்று மாலை விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள் என்று 11 மாவட்டங்களைச் சேர்ந்த கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளோடு அவர் ஆலோசனை மேற்கொண்டார். நேற்றைய முதல் நாள் கூட்டத்தில் கிட்டத்தட்ட காலையில் ஒரு 1000 பேர், பிற்பகல் நடந்த கூட்டத்திலும் ஒரு 800க்கும் அதிகமான நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். நேற்று முன்தினம் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் அன்புமணி மீது முன்வைத்த பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு மறைமுகமாக நேற்று கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய அன்புமணி ராமதாஸ் பல்வேறு பதில்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் தற்போதும் தொடர்கிறார்கள். அதன்படி கட்சி தலைவர் நான் தான், நிர்வாகிகளை நியமனம் செய்வதும் நீக்குவதும் தன்னுடைய முடிவுதான் என்றும் நேற்று தெரிவித்திருந்தார். அதோடு கடந்த 2 மாதங்களாக தூங்காமல் இருந்த நான் தற்போது விடுதலை பெற்றதாக உணர்கிறேன் என்றும் நேற்று அன்புமணி தெரிவித்திருந்தார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசுவேன் என்றும் தற்போது இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை எல்லாம் நான் இதற்காக திட்டமிட்டு 2-3 ஆண்டுகளாக தயார் செய்திருக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாவது நாளாக இன்றும் கட்சி நிர்வாகிகளோடு ஆலோசனை கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் துவங்குகிறது. நேற்று ஆலோசனை நடந்த அதே திருமண மண்டபத்தில் இன்றும் நடைபெறுகிறது. இன்று தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கள்ளக்குறிச்சி ஆகிய 5 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் காலையிலும், பிற்பகலில் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளோடும் அன்புமணி ராமதாஸ் விரிவாக ஆலோசனை நடத்த இருக்கிறார். அதாவது புதுப்பிக்கப்பட்ட உறுப்பினர் அட்டைகளை கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்குவது, கட்சி செயல்பாடுகள், வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கு எவ்வாறு தயாராவது என்பது தொடர்பாகத்தான் நேற்றும் ஆலோசனை மேற்கொண்டார். இன்றும் அதே போன்று நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இந்நாளையும் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இந்த கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய இரண்டாவது நாள் ஆலோசனை கூட்டம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் பாமகவிற்கு சட்டப்பேரவையில் 5 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இந்த 5 பேரில் நேற்று முதல் நாள் கூட்டத்திலேயே விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சிவகுமார் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டு நேரடியாகவே அன்புமணிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சிவகுமாருடைய மாவட்ட செயலாளர் பதவியை ராமதாஸ் நேற்றே பறித்து அறிவிப்பை வெளியிட்டார். அதே போன்று 4 மாவட்ட செயலாளர்கள், 2 மாவட்ட தலைவர்கள் பதவிகளையும் நேற்று ராமதாஸ் அந்த பறித்து உத்தரவை வெளியிட்ட அடுத்த சில நிமிடங்களிலேயே அவர்கள் அனைவரும் அந்தந்த பதவிகளில் தொடர்கிறார்கள் என்ற அறிவிப்பையும் அன்புமணி வெளியிட்டார். கட்சி நிர்வாகிகளை நீக்கக்கூடிய அதிகாரம், நியமிக்கக்கூடிய அதிகாரம் தமக்கு மட்டுமே இருக்கிறது என்றும், அவர் நீக்கி உத்தரவிட்டால் நான் உடனடியாக அதே பதவியில் நியமனம் செய்து 10 நிமிடத்தில் உத்தரவு வெளியிடுவேன் என்று நேற்று தெரிவித்தார். அதன்படி கட்சி பொருளாளர் திலகபாமா உள்ளிட்ட பலரை ராமதாஸ் நீக்கிய நிலையில் அனைவரையும் நேற்றே அன்புமணி மீண்டும் மறு நியமனம் செய்து உத்தரவை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று ஒரு எம்எல்ஏ நேரடியாக அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் மீதம் இருக்கக்கூடிய 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புமணிக்கு நேரடியாக ஆதரவை தெரிவிப்பார்களா அல்லது இன்றைய கூட்டத்தை புறக்கணிப்பார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இன்று காலை இந்த 4 எம்எல்ஏக்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று காலையில் தான் நடக்கிறது. அதன்படி தருமபுரி, சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் இதில் பங்கேற்கிறார்கள். அதன்படி 2 மாவட்டங்களைச் சேர்ந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைய கூட்டத்தில் பங்கேற்பார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மூத்த தலைவருமான கட்சியுடைய கௌரவ தலைவருமான GK மணி, அதே போன்று தருமபுரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன், சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள், சேலம் அதே போன்று மேட்டூர் தொகுதி உறுப்பினர் சதாசிவம், அதாவது அருள் என்பவர் சேலம் மேற்கு தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். இவர்களே இந்த 4 பேரும் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொள்வார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இன்றைய அவர்கள் நேரடியாக அன்புமணி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் பட்சத்தில் அது அன்புமணிக்கு மிகப்பெரிய மேலும் ஒரு வலு சேர்ப்பதாக இருக்கும். எனவே அவர்கள் கலந்து கொள்வார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இன்றைய கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் என்ன பேசப்போகிறார், நிர்வாகிகளுக்கு என்ன கருத்துக்களை தெரிவிக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி சங்கரன்.